ஒரு பலசரக்கு கடையில் ஒரு மாதத்தில் விற்பனையான உப்பு, உளுந்து, ராகி மற்றும் அரிசி ஆகிய பொருட்களின் விற்பனை விவரம் சதவீதத்தில் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த பலசரக்கு கடையில விற்பனையான குறிப்பிட்ட 4 பொருட்களோட எடைகளை வச்சு ஒரு பை சார்ட்டிங்க வரைஞ்சிருக்காங்க. இதை வச்சு கேட்கப்பட்டிருக்க வினாக்கு நம்ம விடையளிக்கணும். வினா எண் 1. கொடுக்கப்பட்ட தரவிலிருந்து உளுந்தை முற்றிலும் நீக்கினால் ராகி எத்தனை சதவீதமாக மாறும் மீதமுள்ளவற்றின் அடிப்படையில்? இப்போ நம்ம உளுந்தோட சதவீதமான 25% மொத்தமா நீக்கிடுறோம். அப்ப மீதி இருக்கக்கூடியது உப்பு 10%, ராகி 30%, அரிசி 35%. அதாவது மொத்தமா 75% தான் இருக்கு. இதுல ராகியோட சதவீதம் புதுசா என்ன இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அப்ப ராகியோட புதிய சதவீதத்தை நம்ம கண்டுபிடிக்க 75ல 30 ராகி இப்ப இருக்குன்னா அது 100க்கு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். 30ஐயும் 75ஐயும் 15ஆம் வாய்ப்பாட்டுல அடிச்சு கொடுங்க, 2/5ன்னு கிடைக்கும். அப்ப 2/5 × 100, 5ஐயும் 100ஐயும் அடிச்சு கொடுத்தோம்னா 20/1ன்னு கிடைக்கும். அப்ப 2 × 20 40%. அப்ப உளுந்த நீக்கிட்டா ராகி மட்டும் மொத்தம் 40% மாறும். அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை, டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 2. உப்பை தவிர பிற 3 பொருட்களின் சராசரிக்கு சமமான பொருள் என்ன? உப்பை தவிர மற்ற 3 பொருட்கள் என்ன? உளுந்து, ராகி, அரிசி. இதோட சராசரிக்கு சமமான பொருள்னு கேட்டிருக்காங்க. இதோட சராசரி கண்டுபிடிக்கணும்னா மூணையும் கூட்டி 3ஆல வகுக்கணும். அப்ப 25 + 30 + 35 / 3 கூட்டிட்டா 90, 90/3னா 30. அப்போ உப்பை தவிர மற்ற 3 பொருட்களோட சராசரிக்கு சமமான பொருள் ராகி. அது ஆப்ஷன் ஏல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.